நானே சமைத்த சூடான பொடி தோசை ரெடி. பாருங்க, இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறோம். அதை வந்து சுத்தம் பண்ணுறோம். சுத்தம் பண்ணி மாவு தோசை போடுறோம். மாவை கரண்டியில் எடுத்து மாவு போடுறோம். கரண்டிக்கு அளவா. அப்புறம் ஆயில் விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் அப்படி பர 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 பரன்னு வெங்க வெங்காயம் தூவுறோம். வெங்காயம் தூவிட்டு மேலே மறுபடியும் கொஞ்சம் கேரட் போடுறோம். கேரட்டு போட்டுக்கிட்டு அப்படியே மல்லிப்பொடி அப்படியே மேலே மறுபடியும் கொஞ்சம் அப்படியே பொடி போடுறோம். இட்லி பொடி போடுறோம். போட்டுக்கிட்டு லைட்டாக புன்முறுவல் வந்ததும் மல்லிப்பொடி போடுறோம். மல்லிப்பொடி போட்டுக்கிட்டு சூடான பொடி தோசை ரெடி பண்ணிட்டு இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஆயில் விட்றோம். ஆயில் விட்டுட்டு எடுத்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு ஓகே, நமக்கு தேவையான சூடான பொடி சலுப்பு ஆஃப் பண்ணி போட்டு எடுத்து நம்ம கையால் எடுத்து நம்மளே சமைச்ச பொடு மிக அற்புதமாக இருக்குது. ம் அப்படி ஒரு தேங்காய் சட்னி வச்சுட்டு மிக அற்புதமாக பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, சூடான பொடி தோசை ரெடி.